Thiranpesi நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மிகப்பெரிய கிரக பயிற்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய 2024 2024 எடுத்துக்கும் பொழுது குரு பயிற்சியை தவிர வேற எந்த பயிற்சியும் அல்ல. இருந்தாலும் கூட குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சியை நம் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் 1/11/2024 சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி வக்ர நிவர்த்தி அதற்கப்புறம் அடுத்து இந்த நவம்பர்ல நடக்கக்கூடியது டிசம்பர்ல இந்த மந்த் வந்து முடிஞ்சிருது. இப்படி இருக்கும் பொழுது சனி வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது அடுத்து 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி 12 ராசிகளுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும் அப்படின்னு ஒரு ஆவல் நமக்குள்ள எழுபட்டிருக்குது. அதனால் 6 மாதம், சுமார் 6 மாத திட்டத்துக்கு முன்னாடி அல்லது 3 மாத திட்டத்துக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த 12 ராசிகளுக்கு உண்டான சனி பெயர்ச்சி அப்படிங்கிற காட்டிலையும் எந்தெந்த ராசிக்கு சனி பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார், அது என்னென்ன நடக்கும், நம்ம அதற்கு என்ன மாதிரி எச்சரிக்கை பதிவாக இருந்து கொள்வது முக்கியம், என்ன மாதிரி பிரார்த்தனை பரிகாரங்கள்ல நம்ம அந்த சனி பகவானை நம்ம நட்பாக வைத்துக் கொள்ள முடியும் என்கிற ஒரு புதிய சிறப்பு பதிவு தான் இந்த பதிவு என்று சொல்லி 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இது காலகட்டம் கடுமையான காலகட்டம் என்பதை நினைவில் கொள்க. சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு அல்லது மூச்சு குழாயில சம்பந்தப்பட்ட தொந்தரவு, கண் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட்டு, வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது கவனம், அதே போல மகனுடன் கருத்து வேறுபாடு, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவது அவப்பெயர்களை ஏற்படுத்தும் என்பதை கவனத்தில் கொள்க. இருந்தாலும் கூட உங்க ராசிநாதனும் மற்ற சில கிரகங்களும் கொஞ்சம் வலுவாக இருப்பதால் நிதானித்து செய்யும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பு இருக்காது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் சிம்மராசிக்கு சனியினால் கெடுபலன்கள் ஒன்றும் இருக்காது. சிம்மராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பிரதானமாக வேகத்தை குறைப்பது நன்மை. வாழ்க்கையிலையும் வண்டி வாகனத்திலையும் தொழில் துறையிலையும் வேகத்தை குறைத்து ஒன்றுக்கு பல தடவை சிந்தித்து செய்வது நன்மை பயக்கும். எந்த சூழ்நிலையும் பத்திரத்தை வைத்து கடன் வாங்குவதோ அல்லது வீட்டை வைத்து கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். தன் மனைவிக்கு பிள்ளைகளுக்கு தன்னுடைய விஷயத்தை எடுத்து சொல்லாமல் பகிர்ந்து கொள்ளாமல் இருந்தால் பிறரினால் அசிங்கப்படுவீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சிலருடைய ஆலோசனை, சிலருடைய யோசனை உங்களுக்கு சனியினுடைய தாக்கத்திலிருந்து பாதுகாக்கும் என்பதை கருத்தில் கொண்டு செயல்படுங்கள். இருந்தாலும் தொழில்துறை நல்லா இருக்கும், பொருளாதார வரவு உண்டு, பொருளாதாரத்துக்கு ஏற்ற செலவு உண்டு, ஆஸ்பத்திரி செலவுகள் இருந்தாலும் அதற்கு தகுந்த வருமானம் உண்டு. பிள்ளைகளுடைய நாள் உங்களுக்கு மன மகிழ்ச்சி இருக்கும். இடம் மாறி இருப்பது, மகள் வீட்டில் இருந்தால் மகன் வீட்டிலேயோ, மகன் வீட்டில் இருந்தால் மகள் வீட்டிலேயோ இருப்பது நன்மை பயக்கும். சளி சம்பந்த விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருப்பது எல்லோ வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது, ஆலயங்கள் வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது, சனி பகவானை முறையாக வணங்குவது, தன்னுடைய பெற்றோர்கள் இருக்கிறவர்கள் இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு முறையான வேலைகளை முறையான அனுஷ்டானங்களை கடைபிடிப்பது பல்வேறு இன்னல்களை இருந்து குறைக்கும். கார சம்பந்தப்பட்ட உணவை குறைக்கணும். டெட்டானவங்க வீட்டுக்கு சென்றால் சாப்பிடுவதை சிம்மராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நேர்களும் கடைபிடிப்பது நன்மை பயக்கும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தன்னுடைய பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. தேவையில்லாத விஷயத்தில் தலையிட வேண்டாம். இரண்டு பேர் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் வேடிக்கை பார்க்காமல் செல்வது நன்மை பயக்கும். யாருடைய செய்தியும் நீங்கள் கேட்டுக்கொண்டு பிறரிடம் சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தாமல் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. சமையல் விஷயம் பண்றவங்க, சமையல்ல இருக்கிறவங்க, கேஸ் மற்றும் கரண்ட் சம்பந்தப்பட்டவங்க ஹேண்டில் பண்றவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட ஹேண்டில் பண்றவங்க கூடுதல் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய காலகட்டம். இரவல் வாங்காமல் இருப்பது, இரவல் கொடுக்காமல் இருப்பது, பெத்த பிள்ளையாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் மருமகளாக இருந்தாலும் பேச்சை குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். இந்த வயசு பெண்களாக இருக்கிறவங்க அல்லது போக திருமணமான பெண்கள்லாம் புத்திர பாக்கியம் உண்டு, ஆண் மக உண்டு, வெளிநாட்டு பயணம் உண்டு. இருந்தாலும் மனக்கசப்பு ஏற்படும் என்பதால் வாயை குறைத்தால் வளமான வாழ்க்கை இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் உண்டு என்பதை சனி பகவான் உணர்த்தக்கூடிய காலகட்டம். இந்த மாணவ மணிகளுக்கு வந்து என்னதான் நீங்க படித்தாலும் அரியர்ஸ் வராது, ஆனால் அதற்கு ஒருபடி மேலதான் மார்க் கிடைக்கும் என்பதால் விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். முயற்சி பண்றவனுக்கு சனி பகவான் தடங்களை ஏற்படுத்த மாட்டார் என்பதால் முன்னையே எழுதி பார்ப்பது, ஆலோசனை கேட்பது, மனசை ஃப்ரீயாக வைத்துக் கொள்வது, அடிக்கடி படிப்பு சம்பந்தப்பட்ட உரையாடலை நிகழ்த்துவது நன்மை என்பதை நினைவில் கொள்ளுங்க. விவசாயிகளுக்கு பொதுவாக இப்ப ஏற்ற காலம் அல்ல. இருக்கிற பயிர்களை பாருங்கள், அதற்காக சேடை ஓட்டாமல் இருப்பதோ அல்லது மருந்து துறைகள் தொளிக்காமல் இருப்பதோ நடைமுறை வாழ்க்கையில பாதிப்பு இருக்காது. புதுக்காய் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் தோல்வியிட முடியும் என்பதால் அவசரப்பட்டு எந்த புது முயற்சியும் இறங்க வேண்டாம் என்பது எச்சரிக்கை பதிவாக இருக்கட்டும். அரசாங்கத்துறையில இருப்பவர்களுக்கு மேலதிகாரியுடன் மனசு கசப்பு ஏற்பட இருப்பதால் வார்த்தையை குறைத்துக் கொள்வது, சரியான நேரம் வேலைக்கு செல்வது, கூடுதல் நேரம் உழைப்பது, மேலதிகாரி சொன்ன விஷயத்தை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை காதில் வாங்கி செயல்படுவது இன்னல்களையும் மனக்கசப்பையும் நீங்கும். கலைத்துறையில் இருப்பவர்கள் சிறப்பான காலகட்டமாக இருந்தாலும் பொருளாதார செலவு உண்டு. தாயாருடைய உடல்நிலையில் ஆர்வத்தை செலுத்திக்கங்க. டைரக்டர், ப்ரொடியூசர் போன்றவங்களோட பேசும்பொழுது பயபக்தியாக இருக்கணும். அவர்களை பற்றி கமெண்ட் அடிக்காமல் இருப்பது வேலை வாய்ப்பை பறிபோகாமல் பாதுகாக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு 1, 4, 8 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அமையும்.